வணக்கம். தகவல் சாலைக்காக Abinaya Ruthiraswaran. வலீஸ் மாநிலத்தில் பனிப்பாறை உருகி பனிச்சரிவு ஏற்பட்டது. இதனால் மூன்று தசம் ஒன்று ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. பிளத்தன் எனும் நகரில் வாழும் மக்கள் முன்னதாகவே அங்கிருந்து வெளியேற்றப்பட்டனர். அந்நகரில் பல சேதங்கள் ஏற்பட்டுள்ளன. பிரான்ஸ் நாட்டில் முதலாம் தேதி ஆடி மாதத்தில் இருந்து பொது இடங்களில் புகைப்பிடிப்பது தடை செய்யப்பட்டுள்ளது. இப்படி சிறுவர்களை பாதுகாக்க முயற்சிக்கின்றனர். தடையை மீறி புகைப்பிடித்தால் நூற்றி முப்பத்தி ஐந்து யூரோ தண்டப்பணம் கட்ட வேண்டும். காவல்துறையினர்கள் தான் இதை கண்காணித்துள்ளனர். போலந்து நாடு பெலருஸ் மற்றும் கலினிகிராத் எனும் இடங்களுக்கு இருக்கும் எல்லைகளில் பாதுகாப்பை அதிகரிக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை இத்திட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. இதற்கு ஏறத்தாழ இரண்டு தசம் நான்கு மில்லியன் பிராங்க் செலவாகும். அமெரிக்கா மற்றும் தென்கொரியாவில் இருந்து நாட்டை பாதுகாக்க பல ஆயுதங்கள் வேண்டுகின்றன. சிங்கப்பூரில் நடந்த ஏசியா செக்யூரிட்டி சமிட்டில் முதல் தடவையாக ஐரோப்பாவைச் சேர்ந்த பிரான்ஸ் ஜனாதிபதி மக்ரோன் அவர்கள் ஒன்று கூடலை ஆரம்பித்து வைத்தார். பல ஐரோப்பிய நாடுகள் ஆசிய நாடுகளுடன் இணைந்து கொள்ள ஆர்வம் காட்டுகின்றன. தற்போதைய நிலையில் ஒன்றிணைந்து இருப்பது அவசியம் என கூறுகின்றனர். நன்றி, வணக்கம்.